மரியாதைக்குரிய சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அனைவரையும் வரவேற்று உரையாற்றி இருக்கிற ஆவின் சேலம் ஆவின் நிறுவனத்தினுடைய பொது மேலாளர் குமரேஸ்வரன் அவர்களே, பால் உற்பத்தியாளர்களுக்கான நவீன தொழில்நுட்பங்கள் குறித்த விழிப்புணர்வு க கருத்தரங்கினை தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழா பேருரை நிகழ்த்த இருக்கிற வருகை தந்திருக்கிற மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் மனோ தங்கராஜ் அவர்களே, வணக்கத்திற்குரிய சேலம் மாநகராட்சியினுடைய மேயர் அருமை அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, வணக்கத்திற்குரிய மாநகராட்சியினுடைய துணை மேயர் அவர்களே, இறுதியாக நன்றியுரை நவில இருக்கிற பால்வள பால்வளத்துறையினுடைய துணை பதிவாளர் புவனேஸ்வரி அவர்களே, வருகை தந்திருக்கிற விவசாய பெருமக்களே, பால் உற்பத்தியாளர்களே, சான்றோர் பெருமக்களே, அரசு அலுவலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேலம் மாவட்ட பால் கூட்டுறவு உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே தொடங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சேலம் மாவட்ட பால் கூட்டுறவு உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் எழுநூற்றி எண்பத்தி நாலு சங்கங்கள் இருக்கிறது. ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி ஐந்து உறுப்பினர்கள் இந்த சங்கங்களிலே இருக்கிறார்கள். அதிலே பால் வழங்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் என்று சராசரியாக நாள் ஒன்றுக்கு ஆறு புள்ளி முப்பத்தஞ்சு லட்சம் லிட்டர் பாலை வழங்குகிறார்கள். அதனை பால் கூட்டுறவு ஒன்றியம் கொள்முதல் செய்து அதை பதப்படுத்தி பொதுமக்களுக்கு வழங்குகிற தலையாய பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஐந்து புள்ளி எண்பத்தஞ்சு லட்சம் லிட்டரை கையாளும் திறன் கொண்ட நூற்றி நாலு பால் குளிர்விப்பு குளிர்விப்பான் மையங்கள் நூற்றி நாலு பிரதம கூட்டுறவு சங்கங்களிலே பால் உற்பத்தியாளர் சங்கங்களிலே செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு சிறப்பான முறையிலே நம்முடைய மாவட்டத்திலே, சேலம் மாவட்டத்திலே சிறப்பாக இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பனிரெண்டு கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் மதிப்பிலான இந்த ஐஸ்கிரீம் தயாரிப்பதற்கான நாளொன்றுக்கு ஆறாயிரம் லிட்டர் ஐஸ்கிரீம் தயாரிக்கிற ஆலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து சேலம், நாமக்கல், தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்களுக்கு நுகர்வோருக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிற ஒரு நல்ல நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதுபோல இந்த பால் கூட்டுறவு ஒன்றியத்திலிருந்து பாலகம், பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகம், தனியார் பாலகங்கள் என மொத்தம் இருநூத்தி இருபத்தி நாலு ஆவின் பாலகங்கள் அமைக்கப்பட்டு சேலம் மாவட்டத்திலே செயல்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஐம்பத்தோரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பால் கூட்டுறவு ஒன்றியத்திலிருந்து பால்வளத்துறையினுடைய சொந்த நிதியிலிருந்து நவீன பால் பதன ஆலை ஒன்றை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து அது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதை பார்வையிட்டு அதை செயல்படுத்த இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளொன்றுக்கு முப்பது மெட்ரிக் டன் பால் பவுடர் உற்பத்தி திறன் கொண்ட ஆலை நிறுவிட தேவையான பணிகளும் பால் கூட்டுறவு ஒன்றியத்தினுடைய வளாகத்திலே அந்த பணிகள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. அதுபோல கறவை மாடுகளுக்கு கால்நடை காப்பீட்டு வசதி, அதேபோல உற்பத்தியாளர்களுக்கு பதினைந்து பைசா மானிய விலையில தீவன கரணைகள் வழங்குகிற அந்த பணி, இப்படி நிரம்ப நம்முடைய தமிழ்நாடு அரசின் மூலம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு நம்முடைய பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இதையெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பால்வளத்துறை அமைச்சர் அவர்களை பொறுத்தவரை இந்த துறையில துறையினை நவீனப்படுத்தி பொதுமக்களுக்கு பயன்பட வேண்டும். தமிழ்நாட்டிலே இருக்கிற நுகர்வோர் அனைவருக்கும் தரமான பாலினை வழங்கிட வேண்டும் என்கிற பெருமுயற்சியினை எடுத்து அதை நடவடிக்கை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, இந்த துறையினை மேம்படுத்துவதற்காகவும் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த நேரத்தில் உங்கள் வருகை தந்திருக்கிற அனைவரின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இவ்வளவு பணிகளை பால்வளத்துறைக்கு நிறைவேற்றி தருகிற அமைச்சர் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்து, இந்த துறையினை மேம்படுத்த அயராது பணியாற்றி வருகிற மாண்புமிகு பால்வளத்துறை பால்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை பாராட்டுதலை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து பால் உற்பத்தியாளர்களுக்கான நவீன தொழில்நுட்பங்கள் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் குறித்து எடுத்துரைத்து விழா பேருரையாற்றுமாறு மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்புமிக்க இந்த நிகழ்வினுடைய தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்புக்குரிய பிருந்தா தேவி ஐஏஎஸ் அவர்களே, விழா பேருரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்புக்குரிய சகோதரர் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாநகராட்சியினுடைய மேயர் ராமச்சந்திரன் அவர்களே, துணை மேயர் சாரதா தேவி அவர்களே, அதே போன்று இங்கு அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய குமரேஸ்வரன் நம்முடைய பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய பொது மேலாளர் அவர்களே, நன்றி உரையாற்றியிருக்கின்ற புவனேஸ்வரி துணை பதிவாளர் அவர்களே, பால் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் என்னுடைய அன்புக்குரிய சகோதரர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, அதுபோன்று அன்புக்குரிய இந்த ஆவின் நிறுவனத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்று இப்போது பயிற்சியாளராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய கலைமதி அவர்களே, நம்முடைய ஆவின் நிறுவனத்தின் வெட்டினரி ஜிஎம் சத்யா அவர்களே, இங்கு குழுமி இருக்கக்கூடிய அன்புக்குரிய விவசாய பெருங்குடி மக்களே, சொசைட்டி சங்கத்தினுடைய செயலாளர்கள், நிர்வாகிகள், விவசாய சங்கத்தினுடைய பிரதிநிதிகள், திரளமாய் குழுமிக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள், பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அன்புக்குரிய விவசாய பெருங்குடி மக்கள், தயவு செய்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போது இங்கு பேசுகின்ற கருத்துக்களை தம்பி கொஞ்சம் அங்கே சவுண்டை குறைங்க, கருத்துக்களை நீங்கள் கேட்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே நான் வைக்கின்றேன். ஒரு உதாரணத்தோடு என்னுடைய உரையை நான் துவங்கலாம் என்று கருதுகின்றேன். சில தினங்களுக்கு முன்னால் சென்னையிலே நடைபெற்ற ஒரு நிகழ்வில் ஒரு விவசாயி அங்கே வருகை தந்து அவர் ஒரு கருத்தை கூறினார். அவர் வந்து காங்கேயம் நாட்டின பசுக்களை தொடர்ந்து வளர்த்து வருவதாகவும் அதில் கிடைக்கக்கூடிய ஐந்து ஆறு லிட்டர் பால் அந்த மாடுகளை பராமரிப்பதற்கு கூட செலவை சரி செய்யக்கூடிய அளவில் இல்லாமல் என்னால் இனி அதை தொடர முடியாது என்ற நிலையில் நான் இருந்தேன். இப்போது பல்வேறு தகவல்களை நான் தகுந்த ஆலோசகர்கள் மூலமாக பெற்று அதற்கான உணவு போன்றவற்றை நான் வழங்க தொடங்கிய பிறகு இன்றைக்கு அது பனிரெண்டு லிட்டர் பால் வரை கறக்கிறது. எனக்கு தொழில் அந்த நஷ்டம் என்ற பேச்சில்லாமல் லாபத்தில் செல்லுகிறது என்று அவர் மிக்க மகிழ்ச்சியோடு ஒரு கருத்தை தெரிவித்தார். அங்கிருந்துதான் இந்த பயணத்தை நாம் ஆரம்பிக்கின்றோம். நம்முடைய சாதாரண விவசாய பெருங்குடி மக்கள் கால்நடை பராமரிப்பிற்கு என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டு கால்நடைகளை வளர்க்கும் போது அவை அதிகமான பாலை தந்து அதன் மூலமாக விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய கருத்தரங்கினுடைய அடிப்படை நோக்கம். அன்புக்குரிய விவசாய பெருங்குடி மக்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மேலை நாடுகளுக்கு சென்றால் ஒரு விவசாயியை பார்த்து நீங்கள் விவசாயி என்று கேட்டால் அவர் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுவார் விவசாயி என்று. ஏனென்றால் விவசாயம் அவ்வளவு லாபம் ஈட்டுகின்ற ஒரு தொழிலாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்ட நாட்டு நாட்டில் தான் பல விவசாயிகளும் தன்னை விவசாயி என்று அடையாளப்படுத்திக் கொள்வதற்கே வெட்கப்படுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. ஏன் என்று கேட்டால் அவர்களுக்கு வரக்கூடிய வருவாய், அந்த வருவாயில் இருக்கக்கூடிய இடைவெளி, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாய் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய வருவாயாக இல்லை என்கின்ற நேரத்தில் அவர்கள் சமூகத்தில் வந்து அவர்களால் மற்றவர்களைப் போல் நின்று கொடுக்க முடியவில்லை என்கின்ற ஒரு வேதனையும் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் அவர்களை ஒட்டிக்கொள்கிறது. இது அகல வேண்டும் என்று சொன்னால், விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கான வருவாய் பெருக வேண்டும். வருவாய் பெறுவதற்கு தயவு செய்து அன்போடு கேளுங்கள். இங்கு இன்றைக்கு நம்முடைய பால் உற்பத்தி என்று எடுத்துக்கொண்டால் இந்திய நாட்டில் சராசரியாக ஒரு மாடு ஆறு அல்லது ஏழு லிட்டர் பால் கறக்கின்ற நிலைமைதான் இருக்கிறது. இன்றைக்கு பல மேலை நாடுகளை பார்த்தால் அது முப்பத்தைந்து நாற்பது லிட்டர் என்கின்ற அளவிற்கு சென்றிருக்கிறது. எழுபது எழுபத்தைந்து லிட்டர் பால் கறக்கிற மாடெல்லாம் இருக்கு. எனவே நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் இந்த சராசரி ஆறு ஏழு என்பது இருப்பதை ஒரு பத்து பனிரெண்டாவது ஆக்கிவிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் என்பது நிச்சயமாக உயர முடியும். அதற்கு என்னென்ன பணிகளை அவர்கள் செய்ய வேண்டும், அந்த கால்நடை வெளிப்புற வளர்ப்பது குறித்த முழுமையான ஒரு ஒரு அறிவு அவர்களுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்தரங்கை நடத்த வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு தலை முதல்வர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு முடிவு செய்து விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தை உங்களிடத்திலே கொண்டு வருகிறார். இன்றைக்கு பால்வளத்துறை என்பது ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பை கொண்ட துறை. நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த துறை இருப்பதன் காரணத்தினால்தான் நம்முடைய குறிப்பாக தமிழ்நாடு பால்வளத்துறை ஆவின் இருப்பதன் காரணத்தினால்தான் இந்த நாட்டிலேயே பாலுக்கு ஒரு நிரந்தரமான விலை இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு கார்ப்பரேட் மயமாக்கப்பட்ட தனியார்கள் அவைகளுக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் நல்ல விலையும் மற்ற நேரத்தில் அடிமாட்டு விலையும் கொடுத்து விவசாயிகளை நசுக்கி இருப்பார்கள். அதுபோன்று சந்தையில பால் வாங்க செல்லுகின்ற வாடிக்கையாளர்களுக்கும் அதிபயங்கரமாக பாலின் விலையை உயர்த்தி இருப்பார்கள். இன்றைக்கு இதற்கு நடுவிலே இருந்து கொண்டு இந்த சந்தையை சமன் செய்கின்ற வேலையை இந்த துறை செய்து வருகிறது என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவேதான் ஆவின் இரண்டு இலக்குகளை நாம் இப்போது கொண்டிருக்கின்றோம். ஒன்று, நியாயமான விலையை விவசாய பெருங்குடி மக்களுக்கு வழங்குவது. இன்னொன்று, மக்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு விலையில் அவற்றை விற்பது, அஃபோர்டபுள் பிரைஸ் என்று சொல்லுவோம்.
எனவேதான் தலைவர் அவர்கள் இந்த ஆட்சிக்கு வந்தவுடன் மூன்று ரூபாய் உற்பத்தியாளர்களுக்கு விலை உயர்வை தந்தார். அது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய பயனை பெற்றிருக்கும். அதே நேரத்தில் விற்பனை விலையை உயர்த்தவில்லை. நான் அமைச்சர் பொறுப்பை ஏற்றவுடன் விவசாய பெருங்குடி மக்கள் என்னை சந்தித்து இந்த மூன்று ரூபாய் போதாது என்று தங்களுடைய கோரிக்கைகளை வைத்தார்கள். ஒரே ஆட்சியில் இரண்டே ஆண்டுகளில் நாங்கள் கூடுதலாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு நம்முடைய முதல்வர்களை சந்தித்து பேசி அவர்கள் ஒரு மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குவதற்கு உத்தரவிட்டார்கள். இது உண்மையிலேயே பால்வளத்துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மைல்கல் என்று நான் சொல்லுவேன். ஏனென்றால் விவசாய பெருங்குடி மக்கள் மூன்று ரூபாய் கூடுதல் இன்சென்டிவ் பெறுகிறார்கள். அதே போன்று பால் பணம் பட்டுவாடா பத்து நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்தே ஆக வேண்டும் என்று கூறி அதை இன்றைக்கு முழுமையாக நடைமுறைப்படுத்தி இருக்கின்றோம். மூன்றாவதாக இந்த பால்வளத்துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு புரட்சி என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தரத்திற்கேற்ற விலை, தரத்திற்கேற்ற விலை. இதில் இங்கிருக்கக்கூடிய விவசாய சங்க பிரதிநிதிகள், கூட்டுறவு சங்கத்தினுடைய நிர்வாகிகள் உங்களுக்கெல்லாம் மிக தெளிவாக இருக்கும் எப்படிப்பட்ட உறுதிப்பாட்டோடு நான் இதிலே பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்பது தெரியும். எல்லாருக்கும் ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தே ஆக வேண்டும். அந்த ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா பல இடங்களில் மூன்று ரூபாய் நான்கு ரூபாய் அளவுக்கு பாலுடைய விலை கூடுதலாக விவசாய பெருங்குடி மக்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பல்லாயிரக்கணக்கான கூட்டுறவு சங்கங்கள்லையும் பால் கொள்முதல் மையங்கள்லையும் இந்த மெஷின் நம்ம கொண்டு சேர்த்திருக்கோம். இது வந்து ஒரு அரசு தரப்பிலிருந்து இவ்வளவு வேகமாக செயல்படுவது என்பது அது ரொம்ப கடினமான காரியம். ஆனால் அவ்வளவு வேகமாக இந்த மெஷின்ஸை நம்ம வந்து கொண்டு சேர்த்திருக்கோம். அதனால இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் பல இடங்களில் புன்னகையோடு எங்களிடத்தில் பேசுகிறார்கள். நான் அண்மையில் கூட புதுக்கோட்டை மாவட்டத்தில் சென்றிருந்தேன். இதே போன்ற பெரிய கூட்டம். அந்த கூட்டத்திலே உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் என்று சொன்னேன். ஒரு சிலர் என்று சொன்னாங்க, அமைச்சர் நீங்க மாட்டிடுவீங்க, மக்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் நான் சொன்னேன் எல்லாவற்றிற்கும் பதில் இருக்கிறது.
இல்லாத கேள்வி ஏதாவது கேட்டால் கூட அவற்றை தீர்ப்பதற்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம், அதுதான் இந்த அரசினுடைய நோக்கம் என்று சொல்லி கருத்துக்களை கேட்ட நேரத்தில் பலர் பல கருத்துக்களை சொன்னார்கள். ஆனால் எல்லோரும் ஏகோபித்த குரலில் அவர்கள் கூறியது மூன்று ரூபாய் விலை உயர்வு, மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை, அந்த ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட், அதோடு சேர்ந்து தரமான பாலிற்கு ஒரு ரூபாய், இவ்வளவும் வருகின்ற நேரத்தில் உண்மையிலேயே எங்களுக்கு இப்போதுதான் சுமார் பத்து ரூபாய் அதிகமாக கிடைக்கிறது என்று சொன்ன நேரத்தில் உண்மையிலேயே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இது மட்டுமல்ல, நீங்க வந்து ஒரு ஆண்டிற்கு ஆவின்ல வந்து எவ்வளவு ரூபாய் விவசாயிகளுக்கு கடன் கொடுப்பாங்கன்னு நீங்களே கேட்டு பாருங்க. நான் சொல்லாண்டா, மிஞ்சி மிஞ்சி போன ஒரு அஞ்சு கோடி ரூபாய் வரும். ஆனால் இப்ப அது எவ்வளவு முடுக்கி விட்டிருப்போம் என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். அந்த அஞ்சு ஆறு என்று தவழ்ந்து கொண்டிருந்தது சென்ற ஒன்றரை ஆண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாய் லோன் கொடுத்திருக்கோம். விவசாயிகள் சத்தமே இல்லை, லோன் கிடைக்கலையே அவங்களுக்கு எல்லாம். ஆயிரம் கோடி லோன். நீங்க அஞ்சு ஆறு ஏழு ஆக்கிடலாம், இல்லாட்டி பத்து கூட ஆக்கிடலாம். அஞ்சு ஆயிரம் ஆக்கணும்னா எவ்வளவு கஷ்டம்னா நீங்க யார்ட்டா நீங்களே யோசித்து பாருங்க. ஒரு ஷார்ட் பீரியட் ஜெர்க் மாதிரி, அதுல முன்னூற்றி அறுபத்தைந்து கோடி ரூபாய் வட்டி இல்லா கடன். என்ன கடன்? வட்டி இல்லா கடன். அதுக்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய அறுநூற்றி முப்பத்தைந்து கோடி ரூபாய் வட்டி குறைக்கப்பட்ட கடன். ஏன் வட்டி குறைக்கப்பட்ட கடன் என்று சொல்கின்றேன் சொன்னால், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் பதினைந்து சதவீத வட்டி நம்முடைய கடன்ல போட்டுட்டு இருந்தது. அதை ஒரே நாளில் ஒன்பது சதவீதமாக குறைத்தது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தலைமையில் அரசு. பதினஞ்சு ஒன்பதாயிருக்கு, பதினைந்து ஒன்பதாக்கி அறுநூற்றி ஐம்பது கோடி, வட்டியே இல்லாத கடன் முன்னூற்றி ஐம்பது கோடி. இந்த ஆண்டு நான் ஒரு தெளிவான உத்தரவு வழங்கியிருக்கின்றேன், அனைத்து விவசாயிகளுக்கும் கடன். எல்லாருக்கெல்லாம் இதுல யாருக்கெல்லாம் கடன் வேணாம் கை தூக்குங்க. எந்தெந்த விவசாயிகள்லாம் கடன் வேணும்னு நினைக்குதே, யாருக்கு வேண்டாமா? சிரிக்காதீங்க, சொல்லுங்க. யாராவது விவசாயி கடன் தேவை இருக்கான்னு, வங்கி கடன் தேவை இருக்கா? ஒரே ஒரு தம்பி கை வைத்து. என்னப்பா யோசிச்சுட்டு இருக்கீங்க? சரி, ஒருவேளை சேலம் மக்களுக்கு நல்ல செழிப்பா இருக்க நீங்க வாங்கலனாலும் பல மாவட்டங்களில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. யார் கேட்டாலும் எல்லா விவசாய பெருங்குடி மக்களுக்கும் இந்த ஆண்டு நிச்சயமாக கடன் வசதி ஏற்படுத்தி தரப்படும். இதுக்கு எந்த டார்கெட்டும் இல்லை. எல்லோருக்கும் அந்த உத்தர உத்தரவாதத்தை நான் அமைச்சர் என்ற முறையில் தமிழக அரசின் சார்பில், நம்முடைய தலைவர் சார்பில் நான் தருகின்றேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்முடைய எல்லா சங்கங்களும் பொருளாதாரத்தில் நிலைத்த வளர்ச்சி பெற்ற சங்கங்களாக இந்த ஆண்டு மாற்ற வேண்டும் என்பது நான் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இலக்கு. எந்த சங்கம் கடன் கணக்கு சொல்லக்கூடாது. நான் அமைச்சர் பொறுப்பேற்றவுடன் சொன்னேன், எந்த யூனியனுக்கும் கடன் கடன் கதை சொல்லக்கூடாது, நஷ்ட நஷ்ட கணக்கு சொல்லக்கூடாது, நஷ்ட கணக்கே பேசக்கூடாது. ஏன்னா இது பொதுத்துறை நிறுவனமாக இருந்தாலும் இது ஒரு கூட்டுறவு. இங்கு லாபம் உருவாக்கி விவசாய பெருங்குடி மக்களுக்கு நம்ம போனஸ் கொடுக்கணும், இன்சென்டிவ் கொடுக்கணும். நம்ம கடந்த ஆண்டு கொடுத்துருக்கோம், இந்த ஆண்டு எல்லோரையும் கொடுக்க வைக்கணும். அதற்குத்தான் அனைத்து அரசு அலுவலர்களையும் அதை நோக்கி நான் முடுக்கி விட்டிருக்கிறேன். நீங்க வந்து பணிகளை மேற்கொள்ளுங்க, எங்கேயுமே நஷ்டம் வரக்கூடாது என்பதற்காக. அதற்கு ஒரு சிறப்பு திட்டத்தையும் நாங்கள் வந்து செய்திருக்கின்றோம். அதை நான் இப்போது பேசினா கொஞ்சம் டைம் ஆயிரும். இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள், கூட்டுறவு சங்கத்தினுடைய நிர்வாகிகள் தயவு செய்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இது ஒரு பொதுத்துறை நிறுவனமாக இருந்தாலும் இது மக்களை மையப்படுத்தி செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம். இன்றைக்கு நான் ரயிலிலே பயணம் செய்கின்ற போது ஒரு வங்கியில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் என்னோடு பயணம் செய்து கொண்டிருந்தார். அவங்க கேட்டாங்க, அமைச்சர் நீங்க வந்து இந்த பால் உற்பத்திக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறீங்க, என்ன காரணம்? நான் அவங்கள்ட்ட என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். இல்ல சார், உங்கள்கிட்ட அந்த பதிலை நாங்க கேட்கோம்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இதுதான் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாமானிய ஏழையினுடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒன்று. இதுல வந்து அவர் வருவாய் ஈட்டினாதான் அவர் வெள்ளச்சட்டை போட முடியும், அவர் வயிறார உண்ண முடியும், அவருடைய பிள்ளைகளை மற்றவர்களை போன்று படிக்க வைக்க முடியும். எனவே அது ஒன்று, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம். இரண்டாவது ஒன்று, நம்முடைய மாநிலத்தினுடைய மொத்த வருவாய் ஜிடிபி.
அந்த உற்பத்தி வருவாய் வந்து பெருகும் என்று சொன்னேன். அவர்கள் சொன்னார்கள், சார் நாங்க எல்லாம் அந்த ரெண்டாவது விஷயத்தை தான் பேசிட்டு இருக்கோம், ஆ நீங்க முதல் விஷயத்தை சொன்னீங்களேன்னு சொன்னார். நான் சொன்னேன், எங்களை பொறுத்தவரையில், இந்த அரசை பொறுத்தவரையில் ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது தான், முதல் விஷயம்தான் முதல். அது என்னன்னா, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய சாதாரண விவசாய பெருங்குடி மக்கள் அவர்கள் ஒரு கௌரவமான வாழ்க்கை, ஒரு சமூக அந்தஸ்தோடு கூடிய வாழ்க்கை, தங்களுடைய பசியை தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு வருவாய் ஈட்டுகின்ற ஒரு வாழ்வை அடைய வேண்டும் என்று சொன்னால்.